Muhurta Matrimony register கட்டணம் கிடையாது, பிரீமியர் பேக்கேஜ் கிடையாது. உங்களுக்கு பிடித்த ப்ரொஃபைலை தேர்ந்தெடுங்க. ஒரு ப்ரொஃபைலுக்கு வெறும் 25 ரூபாய் மட்டுமே. இப்போதே முகூர்த்த மேட்ரிமோனியை பிளே ஸ்டோரிலிருந்து டவுன்லோட் பண்ணுங்க.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மேட்ச்ல இந்தியன் டீமுக்கு தான் வெற்றின்னு போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வைரலா பரவிச்சு. விராட் கோலி டெஸ்ட் மேட்சஸ்ல டாஸ் ஜெயிச்சா இந்தியாவுக்கு தோல்வியே இல்லைன்றது அந்த விஷயமே. அதை பத்தியான புள்ளி விவரம் ஒன்று சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிச்சு. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான 4 மேட்சஸ் கொண்ட டெஸ்ட் சீரிஸோட மொதல் மேட்ச் அடிலைட் மைதானத்தில் நடக்குது. இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதுற மொதல் டே நைட் டெஸ்ட் மேட்ச் இது. போன தடவை டெஸ்ட் சீரிஸ்ல இந்தியா ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சிருந்தாங்க. இதன் காரணங்களுக்காக இந்த மேட்சுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு. முதல் டெஸ்ட் மேட்ச்ல கேப்டன் விராட் கோலி டாஸ் ஜெயிச்சார். இந்தியன் டீம் பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. அப்போதுல இருந்தே இந்தியன் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில உற்சாகம் பொங்கிச்சு. அதுக்கு காரணம் கோலி டாஸ் ஜெயிச்சதுதான். இதுக்கு முன்னாடி 25 டெஸ்ட் மேட்சஸ்ல விராட் கோலி டாஸ் ஜெயிச்சிருக்காரு. அதுல 21 மேட்சஸ்ல இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. 4 மேட்சஸ்ல டிரா பண்ணிருக்காங்க இந்தியன் டீம். ஒரு மேட்ச்ல கூட இந்தியா தோத்ததே இல்லை. அதனால முக்கியமான இந்த டெஸ்ட் மேட்ச்ல இந்தியன் டீம் ஜெயிக்கும்னு ரசிகர்கள் உற்சாகமாயிட்டாங்க. அதே சமயம் ஆஸ்திரேலியா டீமுக்கு சாதகமான விஷயம் ஒன்று இருக்கு. அந்த டீம் இது வரைக்கும் டே நைட் டெஸ்ட் மேட்ச்ல தோத்ததே இல்லை. இப்ப இந்த மேட்சோட முடிவுல 2ல ஒரு டீம் தங்களோட அதிர்ஷ்டத்தை இழக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். ஒருவேளை மேட்ச் டிரா ஆனா ரெண்டு டீம்ஸுமே தங்களோட அதிர்ஷ்டத்தை தொடரலாம். இந்த தடவை யாருக்கு அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.